அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த PEACE FOUNDATION மற்றும் பீஸ் நிக்கா மேட்ச் மற்றும் அனைத்து ஒரு அல்ஹம்துலில்லாஹ். இந்த அப்டேட் என்பது புதிய DTCP RERA approval project எங்கே நம்ம லான்ச் செய்யலாம், எந்த இடத்துலங்கிறத மக்கள் உங்கள்கிட்ட அதனுடைய இடம், அதனுடைய விலை, மாதத்தவணை, இந்த மூன்று விஷயத்துக்காக அப்டேட் இது. அதற்கு முன்பதாக நம்ம முஜீப் நகருடைய ஒரு சில அப்டேட் கிளைன்னு கேட்டதுக்காக சொல்லிட்டு அதுக்கு முழுமையாக வருவோம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இன்ஷா அல்லாஹ் சென்ற பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முஜீப் நகர் சைட் லான்ச் செஞ்சோம். அதுக்கு பிறகு பத்திரப்பதிவு ஆரம்பிச்சு பிப்ரவரி 26 பத்திரப்பதிவு முடித்தோம் மூன்று கட்டமாக. அதுக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் ரமலான் மாதம் வந்தது. 30 அந்த 29 நாட்களுமே நோன்பு நோற்று அது நம்ம தான தர்மங்கள் செஞ்சோம். எல்லா மக்களும் செஞ்சிருப்பீங்க அல்ஹம்துலில்லாஹ். ஜக்காத்து கொடுத்தோம். அது போக அந்த மாதம் அதிகமான வந்து முஜீப் நகர் சைட்டை வந்து இடம் பார்க்க நீங்கள் கேட்டுட்டீங்க. ஆனால் ரமலானுடைய காலங்கள் இருந்தனால யாரும் நம்ம வந்து கூட்டிகிட்டு போகலை. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய காலம் முடிந்து இப்போ ஏப்ரல் மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி நம்ம Madurai தலைமலுக்கு பக்கத்தில் உள்ள யாதவ மஹாலில் நம்ம வெற்றி விழா வச்சுருக்கோம். சரியாக காலையை வந்து 10 மணிக்கு. ஆகவே இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த யாரெல்லாம் மனை இன்னும் கேட்டீங்களோ, இது 20% பிளாட்டுகள் இன்னும் இருக்கு. யாரெல்லாம் பிளாட்டு கேட்டீங்களோ அவங்க 3 நாள் ஸ்பெஷலாக நம்ம வச்சிருக்கோம் புக்கிங். எல்லா நாளும் நம்ம டைம் இருக்காது. வரக்கூடிய 12ஆம் தேதி சனி, 13 ஞாயிறு, 14 திங்கள் அன்னைக்கு வந்து அரசு விடுமுறை. ஆகவே இந்த 3 நாட்கள்ல யாரெல்லாம் கிளைண்ட் உங்களுக்கு பிளாட் தேவைப்படுதோ, யாராருக்கு நீங்க ரெஃபர் பண்ண நினைக்கலாம், அவங்களாம் கூட்டிட்டு வாங்க. ரெடி கேஷ் அப்புறம் பத்திர காசு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். EMI offer இருக்கு. ஆகவே இதில் யாரெல்லாம் புக் பண்ணி பத்திரம் பதிவு எல்லாத்துக்குமே வெற்றி விழாவில் நமக்கு டாக்குமெண்ட் கொடுத்துருவோம். பழைய கிளை ரெஃபர் பண்ணீங்கன்னா 2% கேஷ் ஆஃபரும் கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கிறீங்க. நியூ ப்ராஜெக்ட் உள்ள போவோம். இறைவன் கிருபையை கொண்டு அடுத்து நம்ம வந்து Madurai மாவட்டத்தில் கண்டிப்பாக ஒரு இடம் பார்க்கணும். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் மார்ச் மாதத்துல நம்ம யோசிச்சு இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எப்பவுமே எந்த செயல் செஞ்சாலும் சரி நம்ம PEACE FOUNDATION மூலம் மக்களாகிய உங்களிடத்துல அபிப்பிராயம் கேட்டு நீங்கள் சொல்லக்கூடிய இடத்துல நம்ம லான்ச் செய்வோம். ஆகவே நம்ம மக்கள்கிட்ட உங்கள்கிட்ட கேட்கறது என்னன்னா, எந்த இடத்துல உதாரணத்துக்கு Madurai யிலிருந்து மேலூர் போகக்கூடிய வழியா இருக்கலாம், இல்லை Madurai யிலிருந்து அழகூருக்கு போக வழியா இருக்கலாம், இல்லை Madurai யிலிருந்து நம்ம வாடிப்பட்டி ரோட்டா இருக்கலாம், இல்லை Madurai Thirumangalam ஏரியாவா இருக்கலாம், இல்லை Madurai யிலிருந்து திருப்புவனம் ரோட்டா இருக்கலாம், இல்லை அப்படின்னா Madurai டு உங்களுக்கு திருவாரூர் ரூட்டு, இல்லை வரிச்சூர் போகக்கூடிய ரூட்டு, பூந்தி ரூட்டு. ஸோ நீங்கள் எந்த இடத்துல நீங்க நினைக்கிறீங்களோ, ஆனால் Madurai க்குள்ளே போட முடியாது. நம்ம கண்டிப்பாக PEACE FOUNDATION land rate கம்மியாக தான் கொடுப்போம். ஆகவே Madurai யிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, 3 விஷயங்கள் தான். எந்த இடம், ஒரு மனையின் விலை, மாத தவணை, இந்த 3 விஷயங்களை கமெண்ட்ல நீங்க எல்லாம் கொடுங்க. எல்லாரும் சொல்லக்கூடிய இடத்துல கண்டிப்பா நம்ம இடம் பார்ப்போம். அந்த இடத்துல இன்ஷா அல்லாஹ் லான்ச் செய்வோம். அது போல நீங்க சொல்லக்கூடிய பிரைஸ் ஆல்மோஸ்ட் மசோரா பண்ணி முடிவு செய்வோம். EMI. ஆகவே இந்த 3 கேள்விகளுக்கும் எல்லாரும் கமெண்ட்ல பதிவிடுங்க. இடம் வாங்கினவங்க, வாங்காதவங்க, இத்தனை நம்ம கம்பெனியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க, Madurai மாவட்டத்தில் சொத்து வாங்க நினைச்சவங்க இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் பண்ணுங்க. உங்களுடைய அபிப்பிராயத்தின் அடிப்படையில் நிறுவனம் முடிவு செய்யும். நம்ம நல்ல நோக்கம் நிறைவேறவும், இடமானவங்க வீடு கட்டவும், புதிய ப்ராஜெக்ட்ல யாரெல்லாம் நினைக்கிறோம் உங்களுடைய கனவுகளும் நிறைவேறவும் நம்ம நிறுவனம் துவாசிய முயற்சி செய்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.